Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இப்போ நம்ம வந்து நைட்டில் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம கோழி கூண்டில் வந்து ஒரு ஒரு சைடாக இருக்கிறத வந்து பார்ஷியலாக பிரிச்சுட்டோம். அது எப்படின்னு காமிக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நீளமாக இருக்குது இந்த இடம், கீழே இருக்கிற இடம் தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து முயல் இருக்குது. அடுத்து நம்ம வந்து அடையில் ரெண்டு கோழி படுத்திருக்கு. ஸோ கோழி குஞ்சு பொரிச்சதுன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால நான் வந்து கீழே இருக்கிற இந்த நீளமான இடத்த வந்து இங்கே தடுக்குது இல்லையா, இங்கே வந்து வலையெல்லாம் வச்சு பார்ஷலாக பிரிச்சுட்டோம். அதே போல் இந்த இடத்துக்கு ஒரு டோரும் வச்சாச்சு நம்ம. ஸோ ரெண்டாக பிரிச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சு பொரிச்சதுன்னா இந்த இடத்துல வச்சுக்கலாம். இங்கே வந்து முயல் இருக்கும். ரெண்டுத்துக்கு டோரும் வச்சாச்சு. அதே போல் மேலே இருக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம பிரிச்சுட்டோம். இங்கே ரெண்டு சேவல் இருக்குது. இங்கே இங்கே ஒரு சேவலும் கருங்கோழியும் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு இடத்த நம்ம நாலாக பிரிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ நிறைய ஷார்ட்ஸில் வருது, அதுவும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய அப்டேட் வரும். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சென்ட் பண்ணுங்கள். Thank you, bye.